புதுச்சேரியில் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சேர்மன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாக ஆர் எல் வி வெங்கட்ராமன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஒரு சிறப்பு பார்வை. மக்கள் தொடர்பே இல்லாமல் சுய விளம்பரத்திற்காக கட்சி நடத்தும் ராமதாசுடன் இணைந்து அரசியல் பணியாற்ற இனி விரும்பவில்லை என மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சேர்மன் பதவியை தாம் ராஜினாமா செய்துவிட்டதாக ராஜினாமா கடிதத்தை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியுள்ளதாக ஆர் எல் வெங்கட்ராமன் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ராமதாசுக்கு சேர்மன் என்ற முறையில் நான் எழுதிய கடிதத்தில் அவர் வீட்டில் நடைபெற்ற மெஜாரிட்டி இல்லாத செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றும், முதலில் கட்சியை பதிவு செய்துவிட்டு பிறகு அனைத்து நிர்வாகிகளையும் அறிவித்து கட்சியின் அடித்தளத்தை பலப்படுத்தும் வேலைகளை முடித்து கட்சி வளர்ச்சி பணிகளை பார்க்க வேண்டும் என்றும், அதன் பிறகு பொதுக்கூட்டம், மாநாடு, மூன்றாவது அணி அமைத்தல் பற்றி பேசலாம் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராக வேண்டும் என்றும் கடிதம் மூலம் கேட்டுக்கொண்டேன். பத்து நாட்களுக்கு மேலாகியும் இதுவரை நான் எழுதிய கடிதத்திற்கு பதில் வரவில்லை. இந்த நடவடிக்கை கட்சியில் ஜனநாயக ரீதியான கட்டுக்கோப்பு இல்லாமல் சர்வாதிகார ரீதியான கட்டுக்கோப்பு தான் இருப்பது தெரிகிறது. ஆகவே நான் கட்சியை விட்டு வெளியேற முடிவு செய்துள்ளேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் கட்சியின் மாநில நிர்வாகிகள் தலைவர், சேர்மன் உட்பட ஒன்பது பேரை அறிவித்தோம். அதன் பிறகு நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களையும் சேர்த்து கட்சியை பதிவு செய்வதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பித்தோம். ஒன்றரை வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது. இதுவரை கட்சி பதியப்படவில்லை. அது சம்பந்தமாக ராமதாஸ் அவர்கள் நேரடியாக டெல்லி சென்று கட்சி பதிவிற்காக பேசவும் இல்லை. விண்ணப்பிக்கப்பட்ட மாநில நிர்வாகிகள் ஒன்பது பேரில் மூன்று பேர் தலைவர் ராமதாஸின் செயல்பாடு பிடிக்காத காரணத்தினால் அவர்கள் ஆரம்ப கட்டத்திலேயே கட்சி பக்கமே வருவதில்லை. மீதி ஆறு பேர் மட்டுமே தேர்தல் ஆணையம் பட்டியலில் உள்ளது. இதில் தற்பொழுது சேர்மன் ஆகிய நானும் உதவி செயலாளராகிய ஆண்டாள் அவர்களும் ராஜினாமா செய்துவிட்டோம். மீதி நான்கு பேர்கள்தான் மாநில நிர்வாகிகள் பட்டியல் உள்ளனர். தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பட்டியலில் அறுபது சதவீதத்திற்கு மேல் என்னுடன் வெளியேறிவிட்டனர். இதை வைத்துக்கொண்டு எப்படி மூன்றாவது அணி, பொதுக்கூட்டம், மாநாடு என்று பேசுவது ஒரு தலைவருக்கு அழகா? காமெடி நடிகர் வடிவேல் பேசுவது போல் கட்டடம் ஸ்ட்ராங்கு தான், பேஸ் மட்டம் தான் வீக் என்பது போல் உள்ளது. இதுபோல் விஞ்ஞான ரீதியாக மக்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றும் ராமதாஸின் தலைமையை நான் எப்படி ஏற்பது? தேர்தல் ஆணையத்தின் விதியை மீறிய செயல். அரசியல் கட்சியை பதிவு செய்ய விண்ணப்பித்து இருந்தாலும் புதிய நிர்வாகிகள் யாரையும் நியமிக்க கூடாது என்றும், அப்படி நியமித்தால் சட்ட சிக்கல் வரும் என்று தேர்தல் ஆணையம் தனது விதியில் தெளிவாக கூறுகிறது.
ஆனால் ராமதாஸ் அவர்கள் புதிய மாநில நிர்வாகிகள், மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள், இணை துணை செயலாளர்கள், மகளிர் அணி, தாழ்த்தப்பட்டவர்கள் அணி தலைவர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் என்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை கட்சியை பதிவு செய்யாமலேயே அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்புகள் செல்லுமா என்று தேர்தல் ஆணையம்தான் முடிவு செய்ய வேண்டும். இவருக்கே தலைவருக்கு உண்டான அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் இன்னும் கொடுக்கவில்லை. ஆனால் இவரது அறிவிப்புகள் தொண்டர்களை ஏமாற்றும் செயல் இல்லையா? நீங்கள் சேர்மனாக இருந்து கொண்டு ஏன் கேட்கவில்லை என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் எப்பொழுதுமே அவர் முடிவெடுத்து விட்டுதான் நல்லவர் போல் பேசி நம்மிடத்தில் திணிப்பார். கட்சி கொடி விஷயத்திலும் அப்படிதான் நடந்தது. கட்சி கொடியின் வடிவமைப்பு யாருக்குமே பிடிக்கவில்லை. எத்தனை முறை கூட்டத்தில் பல பேர் கட்சி கொடியை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதையும் நிராகரித்து விட்டார். சேர்மன் பதவியை ராஜினாமா செய்தது காலத்தின் கட்டாயம். திரு ராமதாஸ் அவர்கள் நன்கு படித்தவர் மற்றும் நல்ல நிர்வாகி. எங்கு தவறு நடந்தாலும் அதை சுட்டிக்காட்டும் திறமை உள்ளவர். அதை நிவர்த்தி செய்ய எந்த விதமான அழுத்தமோ மக்கள் நலன்களுக்காக களத்தில் இறங்கி போராட்டமோ நடத்த முடியாதவர். கடைசி வரை கேள்வி ஒன்றுதான் கேட்டுக்கொண்டு இருப்பார். ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாது என்று பழமொழி கூறுவார்கள். அதுபோலத்தான் இவரது செயல்பாடு இருக்கும். அவருக்கு தான் கட்சியை வைத்திருக்கிறாரே தவிர மக்களுக்காக அல்ல. ஆகவே மக்கள் தொடர்பில்லாத தனது சுய விளம்பரத்திற்காக கட்சி நடத்தும் ராமதாஸ் அவர்களுடன் இணைந்து எப்படி அரசியலில் பயணிக்க முடியும்? அதனால் புதுவை மக்கள் நலன் கருதி ஜனநாயகத்தை பாதுகாக்க மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சேர்மன் பதவியை தான் ராஜினாமா செய்துவிட்டதாக இந்த ராஜினாமா கடிதத்தை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் அனுப்பியுள்ளேன் என்றும் இந்த அறிக்கையின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்வதாக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேர்மன் பதவியை ராஜினாமா செய்துள்ள ஆர் எல் வெங்கட்ராமன் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.